ஆயிஷா வெளிநந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். SGT TRB நியமன தேர்வு ரிசர்வேஷனை பற்றிய தகவல் இது. எஸ்ஜிடி நியமன தேர்வு எழுதியவர்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு பேஜ் நம்பர் 3 அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த பேஜ் நம்பர் 3யில் the details of community wise vacancy இந்த பார்ட்டை தான் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு டைரக்டரேட் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் பேக்லாக் வேக்கன்சி தமிழை பயிற்று மொழியாக கொண்டவர்களுக்கு 19 எடுத்துகிட்டு வராங்க. இந்த பேக்லாக் வேக்கன்சி 19உம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிக அரிதான ஒரு வாய்ப்பு, வரப்பிரசாதம், கிஃப்ட்டுன்னு கூட சொல்லிட்டு போகலாம், கடவுளாக கொடுத்த வரன்னு கூட சொல்ல போகலாம். இதுவரையும் ஃபில் பண்ணாமல் கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டு வந்த பேக்லாக் வேக்கன்சி. இதில் விமனுக்குன்ற தனி ஒதுக்கீடு கிடையாது. இது ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஹையஸ்ட் மார்க்கை எடுத்ததுலேருந்து ஃபில் பண்ணுவாங்க. இதில் விமனுக்கு முன்னுரிமை, மென்னுக்கு வந்து உரிமை கிடையாதுன்னெல்லாம் கிடையாது. இது வந்து விமன் கோட்டாவே இல்லை. பேக்லாக் வேக்கன்சி தமிழை பயிற்று மொழியாக கொண்டவர்களில் விமனுக்குன்றது இங்கே முன்னுரிமை கிடையாது. மதிப்பெண் அடிப்படையில் ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஹையஸ்ட் மார்க்லேருந்து லீஸ்ட் மார்க் வரையும் வச்சு ஃபில் பண்ண போகிறாங்க. பர்டிகுலராக இதில் ரெண்டு டிவிஷன். இதில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் முதல் முன்னுரிமை இந்த இடத்துல கொடுக்குறாங்க. எதில் அப்படின்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. இதில் வந்து மொத்தம் 11 பணியிடங்கள். மொத்தம் 19 பணியிடங்களில் 11 பணியிடங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடங்கள். மீதி இருக்கிற 8 தான் வந்து நார்மலாக இருக்கிற பர்சனுக்கான பணியிடங்கள். ஸோ பேக்லாக் வேக்கன்சி தமிழை பயிற்று மொழியாக கொண்டவர்கள் அப்படின்னா அந்த Tamil, English, maths, science, social நீங்கள் டெஸ்ட் எக்ஸாம் எழுதும் போது தமிழ் வந்து 30 கொஷின் வந்திருக்கும். அந்த தமிழ் எடுத்தவங்களுக்கு இந்த பணியிடங்கள். இதில் குறிப்பிட்டு சொல்ல போகும்போது கடைசியாக இருக்கிற எஸ்டி 8 பணியிடங்கள். இந்த எஸ்டி 8 பணியிடங்கள் வந்து ஆண் பெண் பேதம் பார்க்காம நார்மலாக ஆரோக்கியமாக இருக்கிற ஆசிரியர்களில் ஹையஸ்ட் மார்க்லேருந்து 8 மார்க்கு எடுத்து அதில் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிற பணியிடங்கள். மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்ல போனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் டு the மாற்றுத்திறனாளிகள் தான். எஸ்சி ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு ஒரே ஒரு போஸ்ட்டு, லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. Person with disability, locomotive disability category 3யில் இருக்கிறவங்க. அப்போது எஸ்சி கேட்டகரி 3 ஒரு கை ஒரு கால் இது போன்ற மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு இந்த டைரெக்டான பணியிடம். இந்த பணியிடத்தில் யாருமே இல்லாத பட்சத்தில் இது என்ன ஆகிடும்னா அதே எஸ்சியில் விஷுவல் இம்பேர்டுக்கோ இல்லை இயரிங் இம்பேர்டுக்கோ, இது வந்து லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி, கை கால் மாற்றுத்திறன் கை இல்லை கால்களில் சிறிது மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பணியிடம். இந்த எஸ்சி பணியிடத்துக்கு அந்த மாதிரி ஒரு பர்சன் டீச்சர் இல்லை அப்படின்றத பட்சத்தில் செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள், அப்படி இல்லைன்னா விஷுவல் இம்பேர்டாக இருக்கிறவங்களுக்கு எஸ்சியிலே தான் மாற்றி கொடுப்பாங்க. அப்படியும் பர்சன்ஸ் இல்லாத பட்சத்தில் மாற்றுத்திறனற்ற ஆரோக்கியமான ஆசிரியருக்கு வெளியே வந்துடும். இது வந்து நீங்கள் நமக்கு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடும் போது இது உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்ஸ் புரியும். இப்போதைக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிடிடிஆர்பி டீச்சர்ஸ்க்கு பாதி பேருக்கு புரியும். அண்ட் இது எஸ்சிஏ ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு 7 போஸ்ட், இதுவும் அதே தான். எஸ்சிஏல கை கால் அது போல் மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு தான் இந்த 7 பணியிடங்கள். அப்படி யாருமே கை கால்களில் மாற்றுத்திறன் கொண்டவர்கள் இல்லை என்றால் வேறு யாருக்கு கிடைக்கும்? அது கண் திறன் மாற்றுத்திறன் கொண்டவர்கள் இல்லை செவித்திறன் மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு அவங்களுக்கு தான் இந்த பணியிடத்தை மாற்றி கொடுப்பாங்க. அதுவும் எஸ்சிஏல தான் கொடுப்பாங்களே தவிர வேறு கம்யூனிட்டிக்கு போகாது. அப்படியும் வேறு மாற்றுத்திறன் கொண்டவர்கள் யாரும் இல்லாத பட்சத்தில் எஸ்சிஏல நார்மல் பர்சனுக்கு வெளியே வந்துடும். நார்மலாக இருக்கிற எஸ்சிஏ கேண்டிடேட்டுக்கு இந்த 7 பணியிடம் கிடைக்கும். கடைசியில் இந்த எஸ்டி ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்ட் இதே மாதிரி தான். எஸ்டியில் கை கால்களில் மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு 3 பணியிடம், அவர்கள் இருந்தால் கொடுப்பாங்க. அப்படி இல்லையா அதே எஸ்டியில் செவித்திறன் குறைபாடு, அப்படி இல்லைன்னா கண் திறன் குறைபாடு உள்ள ஆசிரியர்களுக்கு இந்த பணியிடத்தை மாற்றி கொடுத்துருவாங்க. அவங்களும் இல்லாத பட்சத்தில் தான் ஆரோக்கியமான ஆசிரியர்களுக்கு வரும். மேலே இருக்கிற 11 பணியிடங்கள், மொத்தம் 19 பேக்லாக் வேக்கன்சியில் 11 பணியிடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை, முக்கியமாக ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு கை கால்களில் மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கான உரிமை. அப்படி அவர்கள் இல்லாத பட்சத்தில் தான் வேறு மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு கொடுப்பாங்க. செவித்திறன் கண் திறன் குறைபாடு அப்படி இருந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படியும் அவங்களும் இல்லை, யாருமே கிடைக்கல, எஸ்சிஏல ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டும் இல்லை, விஷுவல் இம்பேர்டு இல்லை, இயரிங் இம்பேர்டு இல்லாத பட்சத்தில் எஸ்சிஏல நார்மல் பர்சனாக இருக்கிறவங்களுக்கு மெரிட் அடிப்படையில் கொடுத்துருவாங்க. இது எஸ்சிக்கு தான் போகும். SC post SC normal person தான் போகும். SCA physical and handicapped SCA normal person போகும். ST physical handicap post ST normal person போகுமே தவிர இந்த பணியிடங்கள் ஆட்கள் இல்லை, நார்மல் பர்சனும் இல்லைன்னு ஒரு கேள்வி கமெண்ட்டில் போடுவீங்க. சார் சப்போஸ் நார்மல் பர்சனும் இல்லை அப்படின்றதுக்காக இந்த பணியிடங்கள் எல்லாம் பிசி கம்யூனிட்டிக்கோ பிசிஎம்முக்கோ எம்பிசி அது போன்ற மாற்று வகுப்பினர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை வந்து அப்படியே பேக்லாக் தான் எடுத்துன்னு போவாங்க. அதை அப்படியே வச்சிருந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா அந்த பணியிடத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து தான் ஸ்கூலை ரன் பண்ணுவாங்களே தவிர இந்த எஸ்சி பிஹெச் எடுத்துகிட்டு போயிட்டு எம்பிசிக்கு கொடுக்குறது, பிசி கொடுக்குறது, பிசிஎம் கொடுக்குறது, அப்புறம் ஜென்ரலில் வச்சு காமனாக ஹையஸ்ட் மார்க் வச்சு கொடுக்குற விஷயங்கள் இதில் 100% நடக்காது.
இதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அடுத்து எஸ்டி 8 பணியிடங்கள். எஸ்டி 8 பணியிடங்கள் நார்மல் பர்சனுக்கு மட்டும்தான். அதுவும் அதில் வந்து குறிப்பாக பார்க்கும்பொழுது ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஹையஸ்ட் மார்க் எடுத்தவங்கலேருந்து 8 பேரை ரேங்கிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த பேக்லாக் வேக்கன்சி தமிழ் 19க்கான விளக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேக்கன்சி மைனாரிட்டி லாங்குவேஜ் 20ன்னு இருக்குது. இது மைனாரிட்டி லாங்குவேஜ் எப்படி சார் வருது? அப்போது இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? Backlog vacancy Tamil 19, backlog vacancy minority 20, இதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? இந்த செப்பரேஷன் 1 அண்ட் 2 என்ன வித்தியாசங்கள் அப்படின்னா, நமக்கு இதுதான் வித்தியாசம். நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது இதை பண்ணியிருப்போம். விண்ணப்பித்த மொழின்னு ஒன்று போட்டிருப்போம். விண்ணப்பித்த மொழி தமிழை சூஸ் பண்ண கேண்டிடேட், தமிழை சூஸ் பண்ண கேண்டிடேட் எல்லாம் இந்த இடத்துல காம்படேட் பண்ணுவீங்க. பேக்லாக் வேகன்சி தமிழ் 19இல் காம்படேட் பண்ணுவீங்க. இது வந்து விண்ணப்பித்த மொழி எடுத்தது. இந்த மாதிரி அப்ளை பண்ணவங்க விண்ணப்பித்த மொழியில் கன்னடா இருக்கலாம், உருது இருக்கலாம், மலையாளம் இருக்கும், தெலுங்கு இருக்கும். இது வந்து மைனாரிட்டி லாங்குவேஜ் சொல்லுவாங்க. இந்த மாதிரி விண்ணப்பித்த மொழி கன்னடாவாக இருக்குது. அதுக்கப்புறம் விண்ணப்பித்த மொழி இதை பாருங்கள், கன்னடாவாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், உருதாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னா, தேர்வு எழுதும் பொழுது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை தவிர Tamil, English, maths, science, social 150 question இப்படி வந்திருக்கும், 30 30ஆக. அதில் உருது பாடத்திட்டத்தை ஒட்டி 30 கொஷின் வந்திருக்கும். அதான் விண்ணப்பித்த மொழி ஒன்று, விண்ணப்பித்த மொழி உருது போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு 30 கொஷின் உருதுலேருந்து வந்திருக்கும். விண்ணப்பித்த மொழி தெலுங்கு போட்டிருந்தாங்கன்னா 30 கொஷின் தெலுங்கில் வந்திருக்கும். விண்ணப்பித்த மொழி கன்னடா போட்டிருந்தாங்கன்னா 30 கொஷின் கன்னடாவில் வந்திருக்கும். அதே மாதிரி விண்ணப்பித்த மொழி மலையாளம் அப்படி போட்டிருந்தாங்கன்னா 30 கொஷின் மலையாளத்தில் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ண டீச்சர்ஸ் மட்டும்தான் இந்த பணியிடங்களை காம்படேட் பண்ணுவாங்க. இந்த பணியிடங்களில் ஆட்கள் இல்லாத பட்சத்தில் இது வந்து வேறு லாங்குவேஜ் விண்ணப்பித்தவங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு உருது ஸ்கூலில் உருது படித்தவங்க தான் அங்கே போய் பாடம் நடத்தி அந்த சமுதாயத்தில் அந்த சமூக மக்கள் அந்த குழந்தைகளுக்கு அந்த பாடத்தை வந்து தாய்மொழி வழி கற்றல் கொடுக்க முடியும். இந்த உருது மைனாரிட்டி ஸ்கூலில் வந்து தமிழ் மொழிக்கு விண்ணப்பித்தவங்களை எக்காரணம் கொண்டும் உள்ளே எடுத்துன்னு போக மாட்டாங்க. அப்போ இந்த 20 பணியிடங்கள், இந்த 20 பணியிடங்களில் 15 பணியிடங்கள் உருது படித்தவர்களுக்கு மட்டும்தான் 100% உரிமை. மற்றபடி இங்கே ஆள் இல்லாத பட்சத்தில் இது எதுவுமே வெளியில் வராது. இந்த உருதுல 15ல் ஏதோ 1-2 ஆள் இல்லைன்னா கூட தமிழ் விண்ணப்பித்தவர்களுக்கு இந்த பணியிடங்கள் கொடுக்க மாட்டாங்க. அதை அப்படியே காலி பணியிடமாக வச்சு தற்காலிக ஆசிரியர் வச்சு தான் ரன் பண்ணுவாங்க.
அடுத்து தெலுங்கும் அதே மாதிரி தான், கன்னடா அதே தான், அது மலையாளமும் அதே தான். இதில் இன்னொரு சிறப்பான விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதில் வந்து அடுத்த வீடியோவில் கூட எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ ஷார்ட்டாக இதை கொடுத்துட்றேன். இப்போது கம்யூனல் டர்ன் வந்துடுச்சு, உருதுன்னு இருக்குது. இப்போ உருதுன்னு எடுத்துக்கிட்டாவே, உருது அப்படின்னு ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிச்சிருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக 99 சதவீதத்தினர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முஸ்லீமாக தான் இருப்பாங்க. 1% யாராவது கன்வெர்ட்டடு முஸ்லீமாக இருக்கலாம், கன்வெர்ட்டடாக முஸ்லீமாக சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரேர் கேசஸ். நம்ம அதை அப்புறம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போ இதில் என்ன வித்தியாசம் அப்படி என்ன விஷயம் அப்படின்னா, உருது லாங்குவேஜ் எடுத்தவங்க அப்படின்னும் போது பார்க்கும்போது எல்லாமே பிசி முஸ்லீமாக இருப்பாங்க. பிசி முஸ்லீம் அந்த மைனாரிட்டி ஸ்கூலில் போயிட்டு எஸ்சிஏ ஒரு பணியிடம், எஸ்சி விமன் மூன்று பணியிடம், எஸ்சி மூன்று பணியிடம், எம்பிசி விமன் மூணு நான்கு பணியிடம், எம்பிசி நான்கு பணியிடம். சார், இது எப்படி சார் இது பிசி முஸ்லீம் அப்படின்ற ஒரு பகுதியில் போயிட்டு இந்த மாதிரி கம்யூனிட்டிக்கு உள்ள அனுப்புவாங்களாம் பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் ஸ்கூலில் வந்து எஸ்சிஏ அருந்ததியர் இருக்காங்களா, அவங்கள உள்ளே அனுப்பவே முடியாது. இந்த பணியிடமானது எஸ்சிஏ ஸ்டார்னு போட்டுட்டு பிசி முஸ்லீமில் யார் ஹையஸ்ட் மார்க்லேருந்து வராங்களோ அவங்கள தான் அந்த இடத்துல செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி எஸ்சி விமன் மூன்று பணியிடம், எஸ்சி விமன் மூன்று பணியிடத்தையும் எஸ்சி டபிள்யூ மேலே ஸ்டாரை போட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பிசி முஸ்லீமில் ஹையஸ்ட் மார்க்கில் எடுத்தவங்களிருந்து இந்த இடத்துல மூணு பணியிடங்கள், ஆண் பெண் பேதம் இல்லாமல். இது வந்து எஸ்சியை பொறுத்தவரையும் ஆண் பெண் யாருக்கு வேணாலும் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆண் பெண் யாருக்கு வேணால் ஹையஸ்ட் மார்க் எடுத்து வயசு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு எஸ்சியை கொடுத்துருவாங்க. இந்த எஸ்சி விமன் தனி மூணு இருக்குது பாருங்கள். இந்த எஸ்சி விமன் மூணு பணியிடமும் குறிப்பாக பிசி முஸ்லீமில் விமனில் ஹையஸ்ட் மார்க் எடுத்த மூணு பேருக்கு கொடுப்பாங்க. மேலே இருக்கிற எஸ்சி மூன்று பணியிடம், இந்த எஸ்சி மூணு பணியிடம் என்ன ஆகும்னா, இந்த எஸ்சி மூன்று பணியிடம் ஆண் பெண் பேதம் இல்லாமல் பிசி முஸ்லீமில் ஆண் பெண்களில் ஹையஸ்ட் மார்க் எடுத்த மூணு பேருக்கு தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி மேலே இருக்கிற இந்த எம்பிசி விமன் நாலு, இந்த எம்பிசி விமன் நாலில் குறிப்பாக பிசி முஸ்லீமில் விமன் நாலு பேருக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறாங்க. மேலே இருக்கிறது காமன் ஆகிடும். எம்பிசி டிஎன்சி இது வந்து நாலு பணியிடம் பார்க்கும்போது பிசி முஸ்லீமில் ஆண் பெண்கள் தரவரிசையில் முதல் நாலு ரேங்க்கில் வர ஆண் பெண் அடிப்படையில் என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க. அப்போ இதோட கன்க்ளூஷன் என்ன சார் அப்படின்னும் பொழுது, விண்ணப்பித்த மொழி உருது எடுத்தவர்களுக்கு விமனுக்கு வந்து ஏழு பணியிடங்கள் இந்த இடத்துல டைரெக்டாக கிடைக்குது. எம்பிசி விமன் நாலு பணியிடம், எஸ்சி விமன் மூணு பணி. இந்த ஏழு பணியிடங்கள் பிசி முஸ்லீம் விமனுக்கு மட்டும்தான் போகுமே தவிர தமிழில் விண்ணப்பித்த மொழி தமிழில் இருக்கிறவங்க கொடுக்கவே மாட்டாங்க. இது 100% உண்மை, இதுதான் ரூலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மென்னுக்கான காமன் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா எம்பிசி 4 இருக்குது, எஸ்சி ஒரு 3 இருக்குது, எஸ்சிஏ 1 இருக்குது. அப்போ 8 பணியிடங்கள் பார்க்கும் பொழுது இது வந்து ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஹையஸ்ட் மார்க்கிங்லேருந்து வருது. இதுதாங்க இந்த எக்ஸ்ப்ளனேஷன். அடுத்து தெலுங்குன்னு வரும்போது எஸ்டி, இது வந்து தெலுங்கு கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள எஸ்டியில் இருந்தாங்கன்னா கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி எஸ்டி விமன் இருந்தால் கொடுக்க போகிறாங்க. கன்னடாவும் அதே மாதிரி எஸ்சியில் கன்னடா இப்போ பேசுகிறவங்க கன்னடா விண்ணப்பித்தவங்க கொடுப்பாங்க 2 பணியிடம். மலையாளமும் எஸ்சி அருந்ததியர் மலையாளம் இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க, அவங்களுக்கு அந்த பணியிடத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுதான் விளக்கங்கள். இது வந்து இந்த வீடியோவோட நோக்கமே பேக்லாக் வேக்கன்சியை விளக்கப்படுத்த. பேக்லாக் வேக்கன்சி தமிழ் விண்ணப்பித்த மொழி எடுத்தவங்களுக்கு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் பர்சனுக்கு கரெக்டாக நமக்கு 10 பணியிடங்கள் இருக்குது, 11 பணியிடங்கள் இருக்குது. நார்மலாக இருக்கிற பர்சனுக்கு 8 பணியிடங்கள் இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது மைனாரிட்டி லாங்குவேஜில் உருதுக்கு தான் அதிகமாக 15 பணியிடங்கள் இருக்குது. இந்த 15 பணியிடங்களும் பிசி முஸ்லீமுக்கு தான் சொந்தமே தவிர எம்பிசிக்கோ எம்பிசி விமனுக்கோ எஸ்சிக்கோ எஸ்சி விமனு எஸ்சிஏக்கு கிடையாது. சப்போஸ் இவங்களுக்கு எப்படி கிடைக்கும்னா, ஒரு எஸ்சி அருந்ததியர் அல்லது ஒரு எஸ்சி ஒரு எம்பிசி இப்போ இந்த விண்ணப்பித்த மொழியை வந்து உருதுன்னு எடுத்திருக்கணும். அப்போ அவங்கள செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் பர்டிகுலராக இப்போ நான் வந்து எம்பிசியாக இருக்கிறேன் அப்படின்னா, நான் எம்பிசியாக இருந்து விண்ணப்பித்த மொழி என்ன பண்ணியிருக்கணும், நான் விண்ணப்பித்த மொழியே இது மாதிரி விண்ணப்பித்த மொழி என்ன இருக்கணும், நான் எம்பிசியாக இருந்தாலும் விண்ணப்பித்த மொழி உருதுன்னு போட்டு உருது எழுதி அதில் நான் குவாலிஃபைடு ஆகியிருக்கிறேன், மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னா என்ன கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நான் உருது 30 கொஷின் அட்டன் பண்ணி அதில் ஒரு 15-16 மார்க் எடுத்திருக்கிறேன், குவாலிஃபைடு ஆகியிருக்கிறேன், மினிமம் மார்க் மேலே எடுத்திருக்கேன்னா எம்பிசியாக தமிழ் பேசுபவர், எம்பிசி தமிழ் பேசுபவராக இருந்தாலும் விண்ணப்பித்த மொழி உருதாக இருக்கணும். அப்படி உருதாக இருந்தால் தான் வரும். தமிழ் பேசும் ஒரு எஸ்சிஏ, தமிழ் பேசும் ஒரு எஸ்சி, தமிழ் பேசும் எம்பிசி அப்படி இருந்தாலும் விண்ணப்பித்த மொழி உருதா இருக்கும் பட்சத்தில் அந்த உருதில் 10-15 மார்க் எடுத்து ஒரு மினிமம் குவாலிஃபைடு மார்க் எடுத்திருந்தீங்கன்னா பிசி முஸ்லீமுக்கு இது போகாது. யாருக்கு கிடைக்கும்? விண்ணப்பித்த மொழி உருது அப்படின்னு அப்ளை பண்ணி எழுதிய எம்பிசிக்கோ எம்பிசி விமனுக்கோ எஸ்சி, எஸ்சி விமன், எஸ்சிஏக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு உருது வந்து பயிற்றுவிக்க தெரியும், உருது நீங்கள் டெஸ்ட் எழுதி மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து அதுதான், இது வந்து ரொம்ப ரேரான கேஸ் இந்த மாதிரி, அதுதான் 1%. ஆனால் 99% பிசி முஸ்லீம் தான் விண்ணப்பித்த மொழி எழுதி உருதுன்னு போட்டுட்டு எழுதியிருப்பாங்க. அதனால் இந்த எம்பிசிக்கு கிடைக்காம பிசி முஸ்லீமுக்கு தான் காமனாக 4 கிடைக்க போகுது.
எம்பிசி உமனுக்கு 4. அந்த எம்பிசி விமன் 4ன்றது பிசி முஸ்லீம் விமனுக்கு தான் கிடைக்கும். பிசி முஸ்லீம் பெண் சகோதரிகள், முஸ்லீம் இஸ்லாமிய பெண் சகோதரிகளுக்கு 7 பணியிடங்கள் ஷார்ட்ஃபாலில் டைரெக்டாக இருக்குது. இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எம்பிசியில் 4, எஸ்சியில் ஒரு 3, எஸ்சிஏல ஒரு 1, கிட்டத்தட்ட 8 பணியிடங்கள் ஆண் பெண் பேதம் இல்லாமல் ஹையஸ்ட் டு லீஸ்ட் வரையும் இருக்குது. அதில் நீங்கள் அதிக மார்க் எடுத்தீங்கன்னா இஸ்லாமிய ஆண் சகோதரருக்கு இந்த பணியிடங்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ரைட் சைடில் எட்டி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து நம்ம SGT TRBயில் இருக்கிற ரிசர்வேஷனை பற்றி அதில் விளக்கங்கள், சந்தேகங்களை நாம் இனிவரும் காலங்களில் பார்க்கலாம். இது எஸ்ஜிடி எக்ஸாமில் இருக்கிற person with disability, minority community and இந்த மாதிரி ஷார்ட் ஃபால் வேக்கன்சி, அதுக்கப்புறம் பேக்லாக் வேக்கன்சி, கரண்ட் வேக்கன்சி, அது எல்லாமே ஒரு அப்புறம் இராணுவத்திற்கு இராணுவம் இருக்குங்களா, எக்ஸ் ஆர்மி மேன், முன்னாள் இராணுவத்திற்கான இடஒதுக்கீடு, இதை பற்றி எல்லாம் வந்து தகவல்கள் தொடர்ந்து ஒவ்வொரு காணொலியாக கொடுக்குறேன். இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு புரிதல் இருக்குது, புரிஞ்சிருச்சுன்னா அப்படியே தயவு செய்து மறக்காமல் கமெண்ட் போடுங்க. Yes sir, I can understand, just understand போடுங்க, அவ்வளோதான். அண்டர்ஸ்டாண்ட், புரிந்து கொண்டேன் அப்படின்னு போடுங்க. அப்படி இல்லைன்னா இதை அப்ரிஷியேட் பண்ணுறதா இருந்தால் உங்கள் வாழ்த்துக்களை, congratulation, thank you sir, best wishes அப்படின்னு உங்களுக்கு என்ன கருத்து வருதோ அதை பதிவு பண்ணுங்கள். நல்ல விதமான கருத்துக்கள் பண்ணுங்கள். விதானவாதமாக கருத்து பண்ணிங்கன்னா நான் டெலீட் பண்ணிவிடுவேன், இல்லைன்னா ஹைட் பண்ணிவிட்டு என் அடுத்த வேலையை பார்ப்பேன். இந்த சேனலில் இந்த மாதிரி தகவல் தான் வரும். தொடர்ந்து இந்த மாதிரி தகவல் வேணும் வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஷேரை கிளிக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேருக்கு அனுப்புங்க. ஒரு தெரிஞ்ச 5 குரூப்பு, ஒரு 5 நபருக்கு அனுப்புங்க, 5 குரூப்புக்கு அனுப்புங்க. அதுவே எனக்கு செய்கிற உதவியும் எனக்கு செய்கிற நன்றியுமா அமையும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.